நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பை முடிச்சுட்டு இப்போது சென்னை திரும்பிட்டாங்க. சென்னை திரும்பும்போது வழக்கம் போல் பத்திரிகையாளர்கள் வந்து தலைவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்க, தலைவர் வந்து படத்துக்கு சம்மந்தமான விஷயங்களுக்கு மட்டும் பதில் சொன்னார். வேட்டையன் படம் எப்படி வந்துட்டுருக்கு அப்படின்னு கேட்கும்போது நல்லா வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னார். கூடவே அரசியல் சார்ந்தும் ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்டது. அதாவது தமிழ்நாடு அரசியல் இப்போ எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்டாங்க. தலைவர் வந்து நான் அரசியல் பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. கார்கிட்ட போகும்போதும் கூட அரசியல் பற்றி அவர் கேள்வி கேட்கும்போது நான் அரசியல் பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு தலைவர் இன்னொரு டைம் சொல்லிவிட்டு சிரிச்சுக்கிட்டே அவர் பாணியில் கிளம்பிட்டாங்க.
அரசியல் கேள்வி நான் பதில் சொல்றேன்.
தலைவர் தான் அரசியலுக்கு வரல அப்படின்னும் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி அரசியல் பற்றிய கேள்விகள் வரும்போதும் அரசியல் கேள்வி கேட்காதீங்க, அரசியல் கேள்விக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த பத்திரிகையாளர்களுக்கு எப்படியாவது அவர்கிட்ட ஒரு அரசியல் கேள்விக்கு பதில் வாங்கிட முடியாதா, அதை நம்ம வந்து தலைப்பு செய்தியாக போட்டு நம்ம சேனலுக்கும் சரி அல்லது பத்திரிகைக்கும் சரி டிஆர்பியை ஃபுல்லாக ஏற்றிக்கலாமே, வியூஸ் ஏற்றிக்கலாமே அப்படிங்கிறது தான் இந்த பத்திரிகையாளர்களோட ஒரு முக்கிய எண்ணமாக இருக்குது. ஆனால் தலைவர் வந்து என்றைக்கு அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்னாரோ அந்த நாள்லேருந்து அரசியல் பற்றி அவர் வந்து பொது இடங்களில் பேசுகிறது கிடையாது. அதனால் பத்திரிகையாளர்கள் இனியாவது திருந்துங்க, இல்லை மீண்டும் கேட்டுகிட்டே தான் இருப்போம் அப்படின்னா கேட்டுகிட்டே இருங்க. தலைவரோட பதில் அதுவாக தான் இருக்கும்.